அலாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து அன்பற்கனிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்று எழுபத்தி ஆறாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல நூறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் ஐநூற்று பதிமூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிக்கை பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகமும் இதே அறிக்கை அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது தொடர்ந்தும் அப்பாவிகளை கொன்று குவிக்கக்கூடிய வேலைகளை காசாவுக்குள்ள பாலஸ்தீனத்திற்கு எதிராக பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்து வரக்கூடிய நிலையில இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் புரோக்ராம் ஐநாவினுடைய உலக உணவு திட்டம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா காசாவில் உணவு இல்லாமல் அப்பாவிகள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மக்களுக்காக உணவு கொடுப்பதற்கு நாங்கள் தயார் முழு ஸாவையுமே உணவுகளால் நிரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அந்த அளவுக்கு உணவுகள் எங்களிடத்தில் இருக்கிறது ஆனால் அதை செய்ய வேண்டும் என்றால் ரஃபா பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும் கரேம் ஷலேம் பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும் தரை வழியாக மட்டும்தான் இந்த உணவுகளை கொண்டு போக முடியும் வான்வழியாக உணவுகள் போடுவது என்பது எந்த விதமான பஞ்சத்தையும் நீக்காது மக்களுக்கு தொல்லை தரக்கூடியது அந்த வான்வழி உணவு போடுகிற பேர்ல மக்கள்ல உடம்புகள்ல தலைகள் அது விழுந்து மக்கள் கொல்லப்படுவது தான் நிகழ்கிறதே தவிர எந்த விதமான ஒரு நலவும் அங்கே நடக்கவில்லை எனவே தான் நீங்கள் பஞ்சத்தை தடுக்க வேண்டும் என்றால் பார்டர்களை திறந்துருங்க யாரும் உணவு தர வேண்டிய அவசியம் இல்லை முழுவதுமாக காசாவை உணவுகளால் நிரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஐநாவினுடைய பேர்டு ஃபுட் புரோகிராம் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில அலக்சா தியாகிகள் மருத்துவமனையினுடைய செய்தி தொடர்பாளர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு அது அவர் என்ன சொல்றாரு சொன்னா அப்பாவி மக்களுடைய குழந்தைகள் பால் குடித்துவிடக் கூடாது என்பதற்காக அவற்றையும் தடுத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார் குழந்தைகளுக்கு பால் இல்லை மக்களுக்கு இல்லை குடிப்பதற்கு சுகாதாரமான தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புராணுவம் தொடர்ந்து தடைகளை விதித்து தடுத்து கொண்டிருக்கிறது என்கிற அறிக்கைகளை பாலஸ்தீனத்தினுடைய மருத்துவமனைகள் தொடர்ந்து வெளியிடக்கூடிய நிலையில தான் பாலஸ்தீன கைதிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக இன்றைக்கு ஐநா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது ஏன்னா ஐநா வந்து வருடாந்தம் பாலியல் வன்கொடுமை தொடர்பான அறிக்கைகளை வெளியிடுவாங்க அந்த அறிக்கை இந்த ஆண்டு இறுதியிலே வெளிவருகிற போது இஸ்ரேலை எச்சரிக்கை பட்டியலில் ஐநா வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க அதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு இஸ்ரேல் தன்னுடைய சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன பெண்கள் பாலஸ்தீன குழந்தைகள் பாலஸ்தீன சிறுமிகள் பிளஸ் பாலஸ்தீன இளைஞர்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறது பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிற காரணத்தினால பாலியல் வன்கொடுமை குறித்த வருடாந்திர

செய்திகளை பகிரங்கமாகவே ஐநாவே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம கவலையோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிற சகோதரர்களே அதை தாண்டி காசா சிட்டிய ஆக்கிரமிக்க போகிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அவருடைய கேபினட்ல முடிவெடுத்திருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும் இந்த முடிவுக்கு எதிராக இஸ்ரேலுடைய ராணுவமே மாறி நிற்கிறது நம்ம ஆக்கிரமிக்க முடியாது என்று நிற்கிறார்கள் என்கிற செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகிற நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி குறிப்பாக இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் பத்திரிகை ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில ஒரு முக்கியமான செய்தி இருக்காது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னா ராசாவை ஆக்கிரமிக்க தொடங்குவதற்கு முன்பதாகவே இஸ்ரேல் தோல்வி அடைந்து விடும் என்கிற அச்சம் இஸ்ரேலுடைய ராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிப்பதற்கு ராணுவத்தால் முடியாமல் போய்விட்டது நம்ம தொடர்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலோடு சண்டை போட்டு அரபு நாடுகள் தோல்வி அடைந்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அதற்கு பிறகு எத்தனையோ யுத்தங்கள் உலகம் முழுவதும் அமெரிக்கா அவங்களாம் ஜெயிச்சுக்கிட்டே ஏன் நம்ம நாட்டில் நடந்த விடுதலை புலிகளுடனான யுத்தத்தில் அரசாங்கம் ஜெயித்திருக்கிறது இப்படி

பேச்சு வார்த்தைகளில் ஈடுபடுவதாக செய்திகள் வெளியாயிக் கொண்டு இப்ப பேச்சுவார்த்தையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இடம்பெற தேவையில்லை அவைங்களே இராணுவமும் இஸ்ரேலுடைய அரசாங்கமுமே பேசி முடிவெடுத்துருவாங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது அந்த அளவுக்கு அவர்களுக்கு விழுகிற அடிகள் அகோரமாக இருக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய பிரிகேடியர் ஜெனரல் நிம்ரோம் ஷஃபர் என்கிறவர் வெ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை இன்றைக்கு எடியோத் அஹரனோத் இஸ்ரேல் டைம் சொல்லிட்ட பத்திரிக்கைகள் வெளியிட்டிருக்கிறாங்க அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த யுத்தத்துல எந்த அர்த்தமும் இருக்க போவதில்லை காசாவை பிடிக்க போறோம்னு சொல்றாங்கல்ல அதுல எந்த ஒரு நலவும் நமக்கு நடக்க போவதில்லை ஏன்னா ரெண்டு ஆண்டுகளாக காசாவில் நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இந்த யுத்தத்துல நம்முடைய ராணுவத்தை கொண்டு நிறைச்சி இருக்கிறோம் பல பேர் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அவங்க சொல்ற அறிக்கை கொல்லப்பட்டிருக்கிறாங்க இதுல நாம ஜெயிக்கல தெளிவாகவே இது நாம் வெற்றி பெறவில்லை இப்படி இருக்கிற போது இன்னொரு யுத்தத்தை காசாவுக்குள்ள செஞ்ச போனா மட்டும் நம்ம ஜெயிச்சிருவோமா அது உண்மைதானே ஓட ஓட ஆரம்பிக்கிறோம் முதல் தடவை ஓடும் போதே நம்ம தோத்துட்டோம் ஏன்னா நல்ல உற்சாகமா இருந்திருப்போம் காலை நேரமா இருந்திருக்கும் சாப்பிட்டு அதுலயே தோத்துட்டோம் திருப்பி ரொம்ப டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி ஓடித்தான் ஜெயிக்க போறோமா எனவே நம்ம திரும்ப திரும்ப போறோம் எனவே இந்த யுத்தம் தேவையற்றது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய பிரிகேடியர் ஜெனரல் நிம்ரோம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் விமானப்படை தளபதி இஸ்ரேலுடைய விமானப்படையினுடைய தளபதியின் வீட்டை முற்றுகையிட்டு இன்றைக்கு பாரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை இஸ்ரேலியர்கள் செய்திருக்கிறார்கள் இதிலே சட்டவிரோதமான ராசா ஆக்கிரமிப்பு யுத்தத்தில் விமானப்படை பங்கு கூடாது என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய தாய்மார்கள் கலந்து எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு பாலஸ்தீனத்தில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுடைய குடும்பத்தினர் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய எதிர்கட்சி பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறது அதே போன்று பல்கலைக்கழகங்கள் பல நாங்கள் பங்கெடுக்க போகிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் காரணம் இந்த தோத்துட்டோம் இனிமே

நமக்கு வரப்போகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது அதே நேரம் சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ராசாவை ஆக்கிரமிக்கிறதுக்கு ரெண்டு லட்சம் படையினர் தேவை அதுலயும் ரிசர்வ் படைக்கு நிறைய பேர் வர வரமாட்டேங்கிறாங்க மொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் பேராது நமக்கு தேவை இந்த பத்தாயிரம் பேர் குறைவாக இருக்கிறது எனவே இந்த யுத்தத்துக்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவர்களுடைய சேனல் டுவெண்ட்டியும் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற பிரான்சினுடைய அறிவிப்பு வெளியாக இருக்கிறது எல்லைகளை டோட்டலாக நீங்க திறக்கணும் ரஃபா பாரர் உள்ளிட்ட எல்லைகளை நீங்க திறக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு பிரான்ஸ் அதிபருடைய ஆலோசகர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் தெளிவாக சொல்லியிருக்கேன் ஆனால் ஃப்ரான்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதாங்கிறது ஏன்னா இன்றைக்கி ஆஸ்திரேலிய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை ராய்டர் மேற்கோள் காட்டியிருக்கிற ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் அந்தோனி அல்பானிஷ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா காசாவினுடைய நிலை தொடர்பாக தொடர்ந்தும் நெத்தனியாகும் பச்சை பொய்ய சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு நாட்டை பிரதமர் இவ்வளவு காலமா ஆஸ்திரேலியா அமெரிக்காவுடைய கருத்துக்கு மாற்றமா இருக்க மாட்டாங்க இஸ்ரேலுன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாண்டா இஸ்ரேல் என்ற அளவுக்கு இருந்தவர்கள் கடைசியாக அவருடைய தலைநகரத்தில் நடைபெற்ற பாரி ஆர்ப்பாட்டத்தோட டோட்டலாக எல்லாமே மாறிடுச்சு ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றதெல்லாம் இஸ்லாமியர் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் மாற்று மாற்றுமத சகோதரர்கள் தான் நிறைய வர்றாங்க தான் எல்லா நாடுகள்லையும் பாரசீனத்துக்கு ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் ஒன்றுமே பண்ண முடியல அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா இன்றைக்கு காசாவினுடைய நிலைமை தொடர்பாக நெத்தனியாக திரும்ப திரும்ப பொய் சொல்லுகிறார் என்று

இதுல பண்ணவரை அவர் இன்னைக்கு இவங்க அரஸ்ட் பண்ணியிருக்குறாங்க மேற்கு கரையில்ங்கிற ஒரு கவலைக்குரிய செய்தி வழியாக இருக்கிறது ஒரு பக்கம் இஸ்ரேலோட சண்டையிடவும் வேண்டி இருக்குது பணைய கைதிகளை விடுவிக்கணுமா இல்லையாங்கிற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்குது மறுபக்கம் சிறையில் இருக்கக்கூடியவங்கள விடுவிச்சுட்டு கொண்டு வர வேண்டியிருக்கு இருக்குது அவங்கள விடுவிச்சுட்டு வரும்போது இஸ்ரேல் கைது பண்ணதோ இல்லையோ இவங்க கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு பெரிய துரோகம் அது அந்த துரோகத்தை மஹமூத் அபாசனுடைய குரூப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய பட்டியலை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கிறது குறிப்பாக மெர்காவா வடக்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஒரு மெர்காவா டேங்கையும் ராணுவத்தின் ஒரு கூட்டத்தையும் நோக்கி நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் மெர்காவா டேங்க் அளிக்கப்பட்டிருக்கிறது குறைந்தது ஐந்து பேர் அதில் கொல்லப்பட்டிருப்பார்கள் எத்தனை பேர் வெளியில் இருந்த ராணுவத்தை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்கிற பட்டியல்கள் வரவில்லை அதே நேரத்தில் மூன்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை ஸ்னைப் அட்டாக் துப்பாக்கி சூடு மூலமாக நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை தனியாக வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க அப்படி பார்த்தா மெர்காவா டேங்க் அஞ்சு பேர் இதில் ஒரு மூணு பேர்னா எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்க கூடிய நேரத்தில் மெர்காவா டேங்கி ஒன்றும் இரண்டு புல்டோசர்களும் அழிக்கப்பட்டிருக்கு தனியாக என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது அப்படி பார்த்தா ரெண்டு புல்டோசரில் ரெண்டு டிரைவரை மட்டுமே கொண்டு இருந்தாலும் ரெண்டு பேர் அங்கே பத்து பேர் மொத்தமாக அதை தாண்டி மெர்காவா டேங்க் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கு மொத்தம் பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கிறது எனவே தொடர்ந்து அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் அந்த மக்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய முழு பலத்தையும் பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிறிய படைப்பிரிவு உலகின் மாபெரும் சக்தி படைத்த இராணுவத்தை ஓட ஓட விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறது வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் வெற்றியை கொடுக்க வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்து அல்லாஹ் விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் குணுத்துன் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் அன்பர்களை நண்பர்களை தாய்மார்களே என்ற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு ஜனநாயக ரீதியாகவும் குரலுமாக வாகிறது அவனா ஹிந்துல்லாஹி ரப்பில் ஆடைந்தார்